வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு ஒரு கல்டிவேட்டர் தான் சேலுக்கு வந்திருக்கு. இந்த கல்டிவேட்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த கல்டிவேட்டரை பற்றி பார்க்கலாம். இந்த கல்டிவேட்டர் பார்த்தீங்கன்னா ஏழு கல்டிவேட்டர். இந்த கல்டிவேட்டரோட பிரேம்னு பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான தான் இருக்குது. இந்த கல்டிவேட்டரோட ஆமுன்னு பார்க்கும்போது நல்ல தெளிவாக இருக்குது. இந்த கல்டிவேட்டரோட ஏடு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு எண்பது சதவீதம் இருக்குது. இந்த கல்டிவேட்டர் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் மட்டும்தான் லைட்டாக கம்மியாக இருக்குது. மித்தபடி கல்டிவேட்டர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த கல்டிவேட்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தேழாயிரம் ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த கல்டிவேட்டரோட Location பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தான் இருக்குது. கல்டிவேட்டர் பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் கல்டிவேட்டரை பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள், பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.